நீ போய் கேட்கல ஜெயிச்சா எங்க தேசத்திலே. ஐயோ ஆரம்பிச்சிட்டான்டா. இவ எம்சி ரிமே தாங்க முடியலப்பா. ஒரு ஃபங்க்ஷனுக்கு சிங்கப்பூர் போனே. அது அது வந்து நான் இங்கேயே சொன்னத இல்லைங்க சொல்றேன் இப்பதான். ஒரு ஒரு 6 மாசம் இருக்கும். அங்க போய்ட்டு ஒரு நைட் ஒரு கடையில போய் ரோட் கடையில டீ குடிச்சேன். டீ குடிச்சுட்டு வெளில வரேன் ஒருத்தர் ஜாக்கெட் போட்டு என்ன பார்த்தாரு. "ஏய் தம்பி பாலாதானா நீ" அப்படினாரு. "ஆமா நான்" உக்கார் உக்கார் அப்படின்ட்டு போயிட்டாரு திருப்பி வந்தாரு எஸ் இல்ல கையில செயின் வச்சிருந்தேன் ஆஹா அத பாத்தீங்களா கையில செயின் வச்சிருந்தேன் பாத்தீங்களாவா வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங் அபௌட் மீ வந்துட்டு இங்க பாப்பா கட்டி பிடிச்சி இங்க முத்தம் கொடுத்தாரு என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி முத்தம் கொடுத்துட்டு அவங்க பொண்ணுலாம் வரமா நிற்க வச்சுட்டு தான் என் பொண்ணு வா அண்ணா கூட ஃபோட்டோ எடுத்துங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டுருந்தாரு கையில அதை எடுத்து கையில கொடுத்துட்டு தம்பி ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரமில்லாம இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்றேன் யாருக்காவது இல்லாதது இல்லாதவங்க கொடுத்துரு ஆனா அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாலி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலாய் காஸ்லாம் வாங்க மாட்டே네 இது எந்த கேட்டகரியே கிடையாது네 டேய் यार டேபே குடுடா அப்படி சொல்லு ரோட்டை தாண்டி அவர் பட்ட கார் ஏறி போயிட்டாரு பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அrese எல்ல இதெல்லாம் சாதாரணம்பப்பா டிப் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அந்த பெல்லுங்கிற பட்டு இருக்கும் உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க உங்களால முடிஞ்ச ஒரு சப் ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தா அவங்க அவங்க குடும்ப செழிக்கும்